கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதியவர் தனது நாற்பது ஏக்கர் நிலத்தை வழக்கறிஞரிடம் இருந்து மீட்டு தருமாறு கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது கோவை பந்தயசாலை பகுதியில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் அமைந்துள்ளது இங்கு கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்ற எழுபத்தி இரண்டு முதியவர் தனது சொத்துக்களை வழக்கறிஞர் ஒருவர் மோசடி செய்து எழுதி வாங்கியுள்ளதாகவும் இதனை மீட்டு தருமாறு கண்ணீர் மல்க மனு ஒன்றை வழங்கினார் மேலும் இதுகுறித்து முதியவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது தனது பூர்வீக நிலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் கரூர் மாவட்டம் கார்வழி கிராமத்தில் இருந்து வருகின்றது இந்த சொத்துக்களின் பேரில் பாக பிரிவினை தொடர்பாக காங்கேயம் மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் இந்த வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெற வேண்டிய வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்த போது மேற்படி வழக்கு சொத்துக்களை தனது பெயரில் எழுதி கொடுக்குமாறும் அவ்வாறு எழுதி கொடுத்தால் மேற்படி வழக்கினை தானே முன்னின்று நடத்தி மேற்படி வழக்கை தள்ளுபடி செய்து கொடுப்பதாகவும் அதன் பின்னர் மீண்டும் மேற்படி வழக்கு சொத்துக்களை முதியவர் பெயருக்கு மாற்றிக் கொடுத்துவிட்டு தனக்கு அதற்கு உண்டான அதற்கு உண்டான வழக்கறிஞர் கட்டணத்தை பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கையாக கூறினார் அவர் கூறியதை முழுமையாக நம்பி நான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழக்கறிஞர் முருகேசன் பெயருக்கு அவரிடம் இருந்து எவ்வித தொகையும் கொள்ளாமல் சுமார் நாற்பது ஏக்கர் உள்ள வழக்கு சொத்துக்களை அவருக்கு கிரயம் செய்து கொடுத்தேன் இந்நிலையில் வழக்கு முடிந்த நிலையில் தன்னுடைய சொத்துக்களை திரும்பி தராமல் தன்னை மிரட்டுவதாக கண்ணீர் மல்க தெரிவித்தார் மேலும் இது குறித்து மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும் அவர் உரிய நடவடிக்கை எடுத்து தனது சொத்துக்களை திரும்ப பெற்றுத்தர வேண்டும் என்றும் கண்ணீர் மல்க கேட்டு என்பது குறிப்பிடத்தக்கது என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேல் காஞ்சேரி காவலசு கரூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல மகன் மேல கேஸ் போடுறாங்க அந்த கேஸ்க்கு என் எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேருக்கு மேலே கேஸ் போடுறாங்க அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்துல குருவேசுங்கிற வக்கீல்கிட்ட போகிறேன் ஆலோசனையாக இருக்கு போனதே அவர் என்ன பண்ணுறாரு இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் இப்போ தடவை என் மேலே எழுதி வச்சு அப்படிங்கிறாரு நான் தெரியாத எழுதி வச்சிட்றேன் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு பாண்டு வெறும் பாண்டியடமும் எழுதி வாங்கிட்டாரு அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேர்ல வச்சு இந்த நாற்பது ஏக்கரை வெளியை வாங்கி வச்சலாமே அங்க கரூர் மாவட்டம் இருக்குது அந்த நாற்பதுல ஜப்தி வண்டி வச்சிருக்காரு அதுல அவருக்கு இப்ப கொலை மரத்தில் வேற நான் கூட வழியில அவருக்கு நாற்பது ஏக்கராட மதிப்பு எங்க போய் பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கர் நாற்பது மதிப்பு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மதிப்பு ஆகுது ஏக்கரா அதை வச்சுக்கிட்டேன் இவனை ஏமாத்தவணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல இது பண்ணுறா அப்படின்னு அதெல்லாம் இந்த ரமேஷுங்கிற ஒருத்தர் வரது இல்லையே இது பண்ணியா அவனால அவன் முக்கிய இருக்கான் அதனால தப்பு பண்ணி ஒன்றும் ஒரு லேண்டை விற்கிறதுக்கு கொடுந்துட்டேன் அது இல்லாவிட்டி குறைஞ்சு எடுத்தேன் துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்றா இவாள் உனக்கு சுட்டுப்புடுங்க எங்காலும் போனீங்கன்னா உதிர்காக கை காலை ஒட்டுக்கிட்டு உதிர் காவத்துனா அந்த குருவேசுங்கிற வைக்கிறதுனால தான் எனக்கு உயிருக்கு காவத்து வரும் வேற ஆடிக்காக ஒரு அப்படின்னு பயமா இருக்கிறாங்க சாப்பிட கூட வசதி இல்ல கூப்பியா இருந்து அடுத்த கூப்பியா இருந்திருக்காங்க நான் பயன்